என்னை யாரும் தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாச்சும் போயிடலாமான்னு இருக்குங்க.
நீ எழுதாம போனா கூட உன்னை எவனும் தேட மாட்டான்டா.
பொண்டாட்டி வந்தா நிம்மதி போயிருங்க.
நிம்மதி போனாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி வேணுங்க.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்னங்க சொல்றீங்க?
புரிஞ்சுக்க மச்சான், உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு டென்ஷன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு டென்ஷன், ரெண்டும் ஒன்றும் இல்லடா.
ஜாபை பத்தி சொல்லுங்க.
படிச்சு முடிச்சு என்னோட ட்ரீம் ஜாபுக்கு போகணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ ஜாப் கிடைக்கிறதே பெரிய ட்ரீமாக இருக்குது.
எல்லாத்துக்கும் என்னங்க சொல்றீங்க?
நாலு மணி நேரம் ஊர்க்கதை பேசிட்டு ஃபைனலாக சரி விடு, மற்றவங்க கதைலாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு முடிப்போம்.
பாருங்க, அதான் ட்விஸ்ட். ஆண்களின் வாழ்க்கையின் தேடல் பத்தி சொல்லுங்க.
நிம்மதியாக இருக்கும் வயதில் மனைவியை தேடுவதும், மனைவி வந்தபின் நிம்மதியை தேடுவதுமே
ஆண்களின் வாழ்க்கையின் தேடல். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க என்னங்க பண்ணணும்?
வாழ்க்கையில் அடுத்தவன் நம்மளை என்ன நினைப்பான்னு யோசிக்காம இருந்தாலே நம்ம வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமாக தான் இருக்கும்.